எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக சிறப்பான பல ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பு மிக்க ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வருகிற மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி திருநாளில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றின ஒரு முழு விளக்க வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நிறைய பேர் அந்த வீடியோஸை பார்த்துட்டு நான் வந்து இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னுட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. Right, okay. அந்த வரிசையில் இந்த வீடியோவிலையும் இந்த மகா சிவராத்திரி திருநாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன தாந்திரீகம், பட் ஆனால் உங்களுக்கு வருடமெல்லாம் செல்வ வளத்தை குறையாமல் கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தாந்திரீக முறையாக இது இருக்கும். இது என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரி வரக்கூடிய தினம் வெள்ளிக்கிழமை, ரைட்டுங்களா? வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனினுடைய கிழமை, சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் தான் ஜாதகத்திலே தனகாரகன் என்று சொல்லுகிறோம். அவரை சுகபோகங்களின் அதிபதி என்றும் சொல்லுகிறோம். அதே மாதிரி செல்வகடாட்சத்தினுடைய அதிபதியாகவும் சொல்லுகிறோம். அதே மாதிரி அனைவி, அதே மாதிரி ஒரு வசதி வாய்ப்புகள், இது எல்லாமே குறிக்கக்கூடிய கிரகமாகவும் இந்த சுக்கிர பகவானை நாம சொல்றோம். சுக்கிர பகவானினுடைய நிறம் வெண்மை. ஸோ இந்த வெண்மை நிறத்தையும் சுவை பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவை, இதை பயன்படுத்தி இந்த மகா சிவராத்திரி திருநாளிலே உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ராஜ யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கை அளவுக்கு சர்க்கரையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது ஒரு ஒரு கை அளவுக்கு அரிசி. அந்த அரிசியில பச்சரிசி எடுத்துக்கிறது நல்லது. சர்க்கரையோ அல்லது இந்த பச்சரிசியோ நீங்கள் எடுத்துக்கொண்டு இந்த மகா சிவராத்திரி திருநாளில் நீங்கள் எந்த டைமில் வேணாலும் செய்யலாம். ஆனால் மாலை ஒரு நாலரை மணிக்கு மேலே செய்ய வேண்டாம். ஏன்னா ஏன்னா பிரதோஷ நேரம் ஸ்டார்ட் ஆகுது. பிரதோஷ நேரத்தில் உலக உயிர்கள் எதுவும் உணவருந்தாதுங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ சாயங்காலம் ஒரு நாலரை மணிக்கு உள்ளாகவே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்க்கரையையோ, சர்க்கரை எடுத்துக்கிறது பெஸ்ட்டு, நல்ல சர்க்கரை. இல்லைன்னா ரெண்டாவது ஆப்ஷனல் அரிசி எடுத்துட்டு உங்களுடைய தலையை மூன்று முறை சுற்றி, வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை சுற்றி எறும்பு புற்று அருகில் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு நீங்கள் போட்டுவிட வேண்டும். இப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சர்வ லக்ஷ்மி கடாட்சமும் அதே மாதிரி குபேர கடாட்சமும் சிவனருளால் கிடைக்கும். இது மற்ற நாட்களில் செய்வதை காட்டிலும் இந்த மகா சிவராத்திரி நாளிலே வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த சுபயோக திருநாளிலே செய்வதுங்கிறது அவ்வளவு ந நன்மை கொடுக்கக்கூடியதா இருக்கும். எந்தெந்த ராசியினர் செய்யலாம்னா எல்லா ராசியினருமே செய்யலாம். குறிப்பிட்டு சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷப மற்றும் துலா ராசிக்காரர்கள் செய்வதுங்கிறது ரொம்ப மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யாராருக்கெல்லாம் சுக்கிரன் பலம் இழந்து இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் செய்யலாம். யாராருக்கெல்லாம் திருமணமாகலையோ, ஏன்னா ஜாதகத்துல மனைவிக்கான கிரகம் சுக்கிர பகவான். ஸோ மனைவி அமையணும், நல்ல குடும்பம் அமையணும் அப்படிங்கிறவங்க, திருமணமாகாத ஆண்கள் எல்லாருமே இதை செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல இல்வாழ்க்கை அமைவதோடு சுகபோகமும் அமைந்து உங்கள் வாழ்வு சுபிக்ஷமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மற்றும் துலா ராசிக்காரர்கள் செய்வதுங்கிறது ரொம்ப மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யாராருக்கெல்லாம் சுக்கிரன் பலம் இழந்து இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் செய்யலாம். யாராருக்கெல்லாம் திருமணமாகலையோ, ஏன்னா ஜாதகத்துல மனைவிக்கான கிரகம் சுக்கிர பகவான். ஸோ மனைவி அமையணும், நல்ல குடும்பம் அமையணும் அப்படிங்கிறவங்க, திருமணமாகாத ஆண்கள் எல்லாருமே இதை செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல இல்வாழ்க்கை அமைவதோடு சுகபோகமும் அமைந்து உங்கள் வாழ்வு சுபிக்ஷமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.